Siragadikka Aasai serial ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து எப்படியோ முத்துவும் மீனாவும் சேர்ந்து கிறிஸ் அடிச்ச அந்த பையனோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இனிய எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பயங்கரமா வந்து இதெல்லாம் முடியாது, நாங்கள் போலீஸை வச்சே பார்த்துக்கிறோம், இப்படிலாம் வந்து கெஞ்சினா நான் என்ன மன்னிச்சிருவோன்னு நினைச்சியா அப்படின்னு பேசினார் இல்லையா? ஆனால் என்ன பண்ணுனாங்க ஏது பண்ணுனாங்கன்னு தெரியல. ஸோ அவங்க லைட்டாக கன்வின்ஸ் ஆகிட்டாங்களாட்டுக்கு. அது மட்டும் இல்லை, கிறிஸுக்கு ஒரு டெஸ்ட் வைப்போம், அதில் பாஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன டெஸ்ட்டு அப்படின்னு தெரியல. மேபி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸு கோவப்படாமல் இருக்கிற மாதிரி ஒரு டெஸ்ட்டு தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஸை கூட்டிகிட்டு போகிறதுக்காக இப்போ ரோகிணியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்க. ஸோ ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ ரோகிணி வந்து அங்கே தானே இருக்கிறாங்க. ஸோ ரோகிணி வர்றப்ப போய் ஒரு ரூமுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ மீனா தான் கிறிஸை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அங்கே ரோகிணியோட பேக்கை சோபாவிலேயே வச்சுட்டு போயிட்டாங்களாட்டுக்கு. ஸோ அதை வந்து நம்ம மீனா பார்த்துட்றாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.